அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் பன்னிரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனமும் அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் இருபத்தி நான்காவது அதிகாரம் பதினேழாவது வசனம். அதாவது அப்போஸ்தலர் காலத்துல இந்த தானம் பண்ணுகிறது ஒரு ஊழியமாகவே கருதிருந்தாங்க. நீங்க ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண தன்னை குறித்த உணர்வை காட்டிலும் அதிகமா அடுத்தவங்களை குறித்த உணர்வு இருக்கும். நீங்க நல்லா ஜெபம் பண்ணி பாருங்க, உங்களுக்கு உங்களுக்கு ஜெபம் பண்றதை காட்டிலும் அடுத்த கட்டம் நீங்க எந்த கட்டத்துக்கு போவீங்கன்னா, ஐயோ பக்கத்து வீட்டுல கஷ்டப்படுறாங்களே, ஆண்டவரே உலகத்துல இத்தனை நடக்குது, ஐயோ இந்த நாட்டுல இவ்வளவு கஷ்டம் இருக்குது, அப்படியெல்லாம் உங்களுக்கு உணர்வு தரும். அந்த உணர்வு அடுத்த கட்டம் என்ன செய்யும்னா, ஜெபத்துல மட்டும் அவங்களை தாங்குறதா இருக்காது, ஒருபடி மேல போய் உங்கள்கிட்ட இருக்கிறதையும் கொடுத்து உதவ தோணும். அப்போஸ்தலர் காலத்துல அவங்க ஜெபிக்கிறவங்களா இருந்தாங்க, உணர்வு அதிகமா பெருகுச்சு, அவங்க தான தர்மம் பண்ணுகிறத ஒரு ஊழியமாகவே கருதுனாங்க. வாசிங்க
பர்னபாவும் சவுலும் தர்ம ஊழியத்தை நிறைவேற்றின பின்பு.
பாருங்க, தர்ம ஊழியத்தை நிறைவேற்றின பின்பு இங்க உள்ள காரியத்தை இங்க உள்ள இங்கிருந்து வாங்கி அடுத்த இடத்துல கஷ்டம் நெருக்கம்னு அங்க கொடுப்பாங்க, உதவி பண்றது தான தர்மங்கள். அடுத்த வாசம் இருபத்தி நாலு பதினேழு.
அநேக வருஷங்களுக்கு பின்பு நான் என் ஜனத்தாருக்கு தர்ம பணத்தை ஒப்புவிக்கவும் காணிக்கைகளை செலுத்தவும் வந்தேன்.
ம் ம் பாருங்க, கொடுக்கிறத ஒரு ஊழியமாகவே கருதுனாங்க, மக்களை ஊக்கப்படுத்தினாங்க. நீ உண்மையிலே ஜெபிக்கிற மனுஷனா அடுத்தவங்களோட தேவைகளை உணர்ந்து கொள்வோம். நீ உண்மையிலே தேவனோடு உறவாடக்கூடிய ஒரு மனுஷனா நீ அடுத்தவங்களோட தேவைகளை உணர்ந்து கொள்வா. நீ உண்மையிலே தேவனுக்கு பயப்படுற மனுஷனா நீ அடுத்தவங்களோட தேவையை உணர்ந்து கொள்வா. உண்மையிலே நீ தேவபக்தி உள்ள மனுஷனா அடுத்தவங்களோட தேவையை உணர்ந்து கொள்வா. இதான் அர்த்தம். இப்ப என்ன, அஞ்சு பைசா கொடுக்க மாட்டான் அடுத்தவங்களுக்கு, ஆனா நானும் தேவபக்தி உள்ள நினைக்கிறேன். இல்ல, ஒரு அனுபவம் கிடையாது. வேதத்தையே நீங்க சோதிச்சு பாருங்க. உண்மையிலேயே நீங்க ஜெபிக்கிற மனுஷனா இருந்தா இறக்க குணமுள்ள இருதயம் உங்களுக்குள்ள இருக்கும். உங்க சுபாவம் மாறும், கடினமான இருதயம் மாறி இறக்க குணமுள்ளதான ஒரு சுபாவம் உள்ளவங்களா மாறி. எத்தனை பேருடைய இருதயம் அந்த அஞ்சு பைசா அடுத்தவங்களுக்கு கொடுக்கும் போது யோசிக்கிறீங்களோ, இல்ல அதுக்கு ஒரு முறுமுறுக்கிறீங்களோ, இல்ல அதுக்கெல்லாம் நான் கொடுக்கணுமா நீங்க நினைக்கிறீங்களோ, அவங்க எல்லாம் உண்மையில ஜெபிக்கக்கூடியவங்க கிடையாது, உண்மையாக ஜெபிக்கக்கூடிய இருதயம் உள்ளவங்களும் கிடையாது. எனக்கு என் தேவன் எல்லாவற்றையும் தருகிறார், அப்ப எனக்கு தந்திருக்கிறார், நான் அதுல ஒரு பங்கு என்ன செய்யறேன், என்னை காட்டிலும் கீழான ஒரு நிலைமையில, வறுமையில, பசியில, பல்வேறு விதமான நெருக்கத்துக்குள்ள இருக்கிற நான் கொடுப்பேங்கிற உணர்வு கொடுப்பேன். ஏன்னா உணர்வை அருளும் ஆவியானவர் இருக்கு. உண்மையிலேயே நீங்க இறக்க குணம் உள்ளவங்க, உண்மையிலேயே நீங்க ஜெபிக்கக்கூடியவங்கன்னா அந்த உணர்வு உங்களுக்குள்ள தாக்கும். நான் நல்லா சாப்பிடுறேன், ஆனா பக்கத்து வீட்டுல எதுவுமே இல்லை, அந்த இறக்க குணம் உங்களுக்கு தருவார், நீங்க கொடுக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. இப்ப எத்தனை பேர் இருக்குன்னு பாருங்க, கண்டிப்பா கிடையாது. நூறு ரூபாய் கொடுக்கறதுக்கு ஏன் கொடுக்கணும்னு சொல்லி கேள்வி கேட்கக்கூடியதான கெட்ட கடினமுள்ள இருதயம் உள்ளவங்க நிறைய பேர் இருக்காங்களே தவிர, எனக்கு ஆயிரம் ரூபாய் இருக்குது, ஒரு நூறு ரூபாய் கொடுத்தா என்ன, அவன் நல்லா இருந்துட்டு போவானேங்கிற எண்ணம் கிடையாது. எபிரேயர்கள் நிருபம் பதிமூணு பதினாறு வாசிங்க.
அன்றியும் நன்மை செய்யவும் தான தர்மம் பண்ணவும் மறவாதிருங்கள்.
ம் ம்
இப்படிப்பட்ட பலிகளின் மேல் தேவன் பிரியமாயிருக்கிறார்.
பாருங்கள், ஸ்தோத்திரம் என்று சொல்லும் போது அது ஒரு பலி என்று சொல்லப்படுது. அப்ப அது ஒரு ஜெபம். இங்க அதுக்கு இணையாக எதை கொண்டு வர்றாரு ஆண்டவர்? அன்றியும் நன்மை செய்ய, நன்மை செய்து பாருங்க, உண்மையிலேயே அதுல அவ்வளவு சந்தோஷம் இருக்கும். தான தர்மம் பண்ணும் மறவாதுங்க, மறக்காது. இப்ப யாருக்கு ஞாபகம் இருக்கு, யாருக்கு உதவி பண்ணணும்னு எண்ணம் இருக்கு? கிடையவே அது இல்ல. ஆனா நான் ரொம்ப தேவபக்தி உள்ளவன்னு நினைக்கிறீங்க. நீங்க தேவபக்தி உள்ளவங்க இல்ல. உங்க ஜெபம் அருவருப்பான ஜெபம். உங்களுடைய ஜெபம் உண்மையிலேயே தேவனாலே கொடுக்கப்பட்ட அந்த இருதயத்தோடு கூடியதான ஜெபம் கிடையாது. ஏதோ உங்க திருப்திக்கு நீங்க நாள் ஃபுல்லா ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, ஆனா அது மேல வரைக்கும் போகல. அன்றியும் நன்மை செய்யும், தான தர்மம் பண்ணவும் மறவாதீர்கள். இப்படிப்பட்ட பலிகள் மேல் தேவன் பிரியமா இருக்கும். பலிகள். அப்ப தான தர்மம் பண்றது முக்கியமான காரியம். அதுல இது ஒரு வசனம். அடுத்த நீதிமொழிகளின் புஸ்தகம் பத்தொன்பது பதினேழு சொல்லுது, ஏழைக்கு நீ கொடுக்கிறியா, கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறார், அவர் திருப்பி தருவார் என்று. இதெல்லாம் உங்களுக்கு ஞாபகமே வராதே. அஞ்சு ரூபா செலவு போனா ஐயோ அஞ்சு ரூபா செலவாகி போயிட்டேங்கிற எண்ணம் இருக்கே தவிர, அதை கொடுக்கணும். கொடுக்கும் போது தேவனை நான் கடனாளியா வைக்கிறேன், அப்ப அந்த கடனை எப்படி தெரியுமா நிவர்த்தி பண்ணுவாரு? எனக்கு ஒரு தேவை வரும் தெரியுமா, எனக்கு ஒரு இக்கட்டு வரும் தெரியுமா, எனக்கு ஒரு வியாதி வரும் தெரியுமா, என் பிள்ளைக்கு ஒரு நெருக்கடி வரும் தெரியுமா, என் குடும்பத்துல ஒரு சோதனை வரும் தெரியுமா, அவர் இறங்கி அந்த கடனை அப்படியே நிவர்த்தி பண்ணிடுவார்.